ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 18. ச சத்வம் ஏனம் பரிதோ விபஷ்யன் ஸ்தம்பஸ்ய மத்யாத் அனுநிர்ஜிஹானாம் நாயம் மிருகோ நாபி நரோ விசித்திரம் அஹோ கிம் ஏதன் மிருகேந்திர ரூபம். Word by word meaning. ச அவன் அசுரராஜனான இரண்யகசிபு, சத்வம் ஜீவராசி, ஏன அந்த, பரித சுற்றிலும், விபஷ்யன் பார்த்து கொண்டு, ஸ்தம்பஸ்ய தூணின், மத்யாத் மத்தியிலிருந்து, அணுநிர்ஜிஹானாம் வெளியே வந்தது, ந இல்லை, அயம் இந்த, மிருக மிருகம், ந இல்லை, அபி உண்மையில், நர மனிதனும், விசித்திரம் மிகவும் விசித்திரமான, அஹோ அந்தோ, கிம் என்ன, ஏதத் இது, நிரு மிருக இந்திர ரூபம் மனித ரூபமும் மிருகராஜனான சிங்க ரூபமும் இணைந்ததான. டிரான்ஸ்லேஷன். அந்த பேரொளியின் காரணத்தை அறிய இரண்யகசிபு சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்த பொழுது மனிதனா சிங்கமா என்று அறிய முடியாத பகவானின் அந்த அதி அற்புதமான ரூபம் தூணிலிருந்து வெளிப்பட்டது. அந்த ரூபத்தை கண்ட இரண்யகசிபு பாதி மனிதன் பாதி சிங்கமாக உள்ள இது என்ன ஜீவன் என்று ஆச்சரியப்பட்டான். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் எல்லையற்ற ஆற்றலை ஒரு அசுரனால் கணக்கிட முடியாது. பராசிய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே ஸ்வபாவிகி ஞான ஃபல கிரியாச்ச. அதாவது பகவானுடைய வெவ்வேறு சக்திகள் அவரது அறிவின் வெளிப்பாடாக எப்பொழுதும் தானாகவே செயல்படுகின்றன. ஒரு அசுரனுக்கு பகவானை பாதி சிங்கமாகவும் பாதி மனிதனாகவும் பார்ப்பது உண்மையாகவே ஆச்சரியமானதுதான். ஏனெனில் சர்வ சக்தி படைத்தவர் என்று அழைக்கப்படும் பரமபுருஷ பகவானின் நினைத்தற்கரிய சக்தியை பற்றிய அனுபவத்தை ஒரு அசுரன் பெற்றதில்லை. அசுரர்களால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சர்வ வல்லமையை புரிந்து கொள்ளவே முடியாது.
அவர்கள் பகவானையும் தங்களுக்குள் ஒருவரைப் போலவே கருதுகின்றனர். அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். மனித ரூபத்தில் நான் வரும்போது மனிதர்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள் என்று பகவான் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணரை சாதாரண ஒரு மனிதர் என்றும் மற்ற மனிதர்களின் நன்மைக்காக அவர் தோன்றுகிறார் என்றும் மூடர்கள் நினைக்கிறார்கள். பரம்பாவம் அஜானந்த. மூடர்களாலும் அசுரர்களாலும் பகவானின் பரம ஆற்றலை உணர்ந்தறியவே முடியாது. ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் எதையும் செய்ய முடியும். உண்மையில் அவரால் தான் விரும்புவதையெல்லாம் செய்ய முடியும். இரண்யகசிபு பிரம்மதேவரிடமிருந்து மிருகத்தாலோ மனிதனாலோ தனக்கு மரணமில்லை என்ற வரத்தை பெற்றதால் தனக்கு இனி ஆபத்தில்லை என்று எண்ணினான். ஆனால் அவனை போன்ற அசுரர்களை திகைக்க வைத்த மனிதனும் மிருகமும் இணைந்த இத்தகைய ஒரு ரூபத்தை பற்றி அவன் நினைத்து கூட பார்த்ததில்லை. இதுவே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சர்வ வல்லமை என்பதன் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.